கல்யாணத்துல வந்து நிறைய பொருள் வந்து மிச்சமாயிடுச்சு, நிறைய வாங்கிட்டாங்க அவங்க, மிச்சமாயிடுச்சு. ஆனா அந்த அம்மா வந்து கல்யாண பிஸின்லாம் யோசிக்கவே இல்லைங்க. அடுத்து கல்யாண வீடு வருவாங்க பாருங்க, கல்யாண வீட்டுக்காரங்க, அவங்க கிட்ட வேணுங்கிற பொருள் எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு உடனே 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 அந்த பொருள் வீணாகிறதும் இல்ல, அதுக்கான பணத்தை அவங்களும் கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு அவசரமான சூழலில் கூட செட்டிநாட்டு பெண்கள் புத்திசாலித்தனமாக யோசித்து குடும்ப நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஐயாக்கு நான் சொல்லி தெரியணுங்களா?
ஆமா ஆமா.
எல்லாம் தெரியும். ஆனா எங்க
ஏன்னா இவர் அந்த வீட்டு மாடியிலே இருந்திருக்காரு.
இருந்துகிட்டு இப்படி பேசலாங்களா? அது எத்தனை வருஷம், 25 வருஷம் இருந்துட்டு பெண்களுக்கு வந்து பொறுப்புணர்வு குறைவு. செட்டிநாடு அது சாப்பாடை பத்தி சொன்னதா தாங்கிக்கவே முடியல என்னால. செட்டிநாடு சாப்பாடு, இந்த ஆட்சிகளுடைய கை ருசி தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் வராது. நீங்க சொன்னீங்களே இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் செவ்வாய் கிரகத்துக்கு கூட போகும், ஆனா எங்க ஆட்சிங்க பக்கத்துல ஒருத்த வர முடியாதுங்க.
இப்ப பசிக்குதுமா. ஆ
இதுல பூசணிக்காய் அல்வா நாங்க சாப்பிட்டது அவருக்கு என்ன போறாம.
ஆ ஆ
பக்தி பத்தி ஐயா சொன்னாங்கங்க. ஐயா நீங்க அழகா தொடங்கும் பொழுது ஒரு செய்தி எடுத்து நினைவுபடுத்துனீங்க. திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தார்.
ஆ.
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இன்றைக்கு சிவாலயங்களிலே நாம் முழங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணமே மங்கையர்க்கரசி என்கிற பெண் தானுங்க.
ஆமா ஆமா,
ஒட்டுமொத்தமாக பாண்டிய நாடு சமண சமயத்தை தேடி சென்று கொண்டிருந்த பொழுது திருஞான சம்பந்த பெருமானை மதுரைக்கு வரவழைத்து தன்னுடைய கணவருடைய நோயையும் குணப்படுத்தி கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றியது மங்கையர்க்கரசி. மறக்க முடியுமா?
அதானே.
திருநாவுக்கரசர் உழவாரப்பணி, இன்றைக்கும் சிவாலயங்கள் தோறும் உழவாரப்பணி செய்வதற்கு அடிகோலியவர்னா நம்ம திருநாவுக்கரசரை சொல்றோம்.
ம்
அந்த திருநாவுக்கரசர் சமண சமயத்துக்கு போகும் பொழுது அவருக்காக கோவிலிலே சென்று விரதம் இருந்து விளக்கேற்றி கோவிலை எல்லாம் மெழுகி தன்னுடைய தம்பியினுடைய மனதை மாற்றியவர் அவருடைய சகோதரி திலகவதி அம்மையார் தானுங்க.
ம்.
ராமகிருஷ்ண இயக்கத்தை பத்தி ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்றைக்கும் ராமகிருஷ்ண இயக்கம் மிகவும் நேர்மையாகவும் தூய்மையாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆன்மீக அமைப்பு, மறுக்கல. ஆனா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கொள்கைகளை அடியவர்களுக்கு, பக்தர்களுக்கு, சீடர்களுக்கு, இந்த உலகத்து மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எல்லோருக்குமே கொண்டு சேர்த்ததில் மடமாக நிர்வகித்தல் முக்கியமான பங்கு சாரதா தேவிக்கு தானங்க ஐயா இருக்குது.
ஒரு நன்றியோடையாவது சொல்லுங்கய்யா.
ஐயா முக்கியமா அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டாச்சு, அந்த இடத்துல விட்டாச்சு.
ஆ ஆ சரி.
நாங்க ஒத்துக்கிறோம், ஆண்கள் உழைக்கிறவங்க தான் ஒத்துக்கிறோம். ஆனா வெறும் உழைப்பு போதுங்களா ஒரு குடும்பம் சரியா இருக்கிறதுக்கு?
உழைச்சே உங்க வீட்டில் இருக்க முடியல.
பொறுப்போட பெண்கள் யோசிச்சு திட்டமிடல், பெண்களுடைய பங்களிப்பு இருந்தா தானங்க வீடு சரியா இருக்கும். சேக்கிழார் அதனாலதான் பெண்களை சொல்லும் பொழுது மனை அறத்தின் வேர்கள் அப்படின்னு சொன்னாருங்க. ஒரு கோவில்ல வந்து உழைப்பு, ஆண்கள் உழைப்பு இல்லைன்னா எதுவுமே சாத்தியம் இல்லை, அதை நாங்க நிச்சயமா ஒத்துக்கிறோம். உடல் உழைப்புனா ஆண்கள் தான். ஒரு கோவில் திருவிழா இன்னைக்கு நடக்குதுன்னா அதுல கொடியேத்துறதுல இருந்து பல்லக்கு தூக்குறதுல இருந்து ரொம்ப பலமான வேலைகளை செய்யறவங்க எல்லாம் ஆண்கள் தான். ஆனா ஒரு வீட்டையே கோயிலாக பார்க்கக்கூடிய அந்த திறம் பெண்களுக்கு தானங்க இருக்கு.
ம்.
வீட்டுல ஒரு பூஜை அறையில எப்படி சுத்தம் பண்ணணும், அதுக்கு பூ வைக்கணும், சாமிக்கு விளக்கு தேய்க்கணும், ஒரு பௌர்ணமி, அமாவாசை, நல்ல நாள், சஷ்டி, பிரதோஷம்னா வீட்டு பூஜைகள் எல்லாம் எப்படி செய்யணும்னு ஒரு பெண்ணுக்கு தானேங்க தெரியும். சின்ன சின்ன பூசணிக்காய் அல்வா சாப்பிடுறத பாக்குறாருல, ஒவ்வொரு சாமிக்கு ஒரு ஒரு பண்டிகைக்கு என்னென்ன சாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க தானேங்க சமைக்கிறோம்.
ஆ, அப்பதானே சாப்பிட்டுக்கிடலாம். ஆ ஆ.
ஐயா, நாங்க சாப்பிடுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே உங்களுக்கு எல்லாம் ஆக்கி போடுறதுக்கு தான்.
வா.
ஆமா, நைவேத்தியம்ங்கிற பேர்ல சாமிக்கு எங்க கண்ணுல காட்டிட்டு பாதி முக்காலும் உங்களுக்கு தான் போகுது. அது வேற விஷயம்.
எங்க?